இன்று முதுகலை ஆசிரியர்களுக்கான பணியிட மாறுதல் நேர்காணல் கவுன்சிலிங் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தூத்துக்குடியில் இந்த கவுன்சிலிங்கில் பல குளறுபடிகள் இருக்கின்றன. என்ன அப்படின்னா, நேற்று வர ஒரு இடம் காலி பணியிடமாக காட்டு தருவக்குளம் காலையில் வரைக்கும் இருந்துச்சு. அது காலையில் வர தருவக்குளத்தில் உள்ள வணிகவியல் பணியிடம் காலி பணியிடமாக இருந்துச்சு. இன்னைக்கு காலையில் அது மறைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் முதன்மை கல்வி அலுவலரிடம் போய் முறையிடுகிறோம், என்னையா நேற்று வர இன்னைக்கு காலையில் வர இருந்துச்சு அப்படின்ட்டு 8:30 மணிக்கு தான் மறைக்கப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னா பல லட்சங்கள் வந்து இங்கே கைமாறி இருக்குது. கேட்டால் கோர்ட் ஆர்டர் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. கோர்ட் ஆர்டரை காட்டுங்க அப்படின்னா வந்து கோர்ட் ஆர்டர் வந்து ரிட்டனாக இல்லை, வாய்மொழி மூலமாக தான் இருக்குது, வாய்முறையில் இருக்குது அப்படின்ட்டு வாய்மொழி மூலமாக வழங்கப்பட்ட ஆணை அப்படின்ட்டு வந்து சொல்கிறாப்புல. இந்த தமிழக அரசானது, கல்வித்துறையானது ஆசிரியர்களை வந்து பல வகைகளை வஞ்சித்து கொண்டிருக்கிறது. பல வகைகளில் ஆசிரியர்களை வந்து கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்போ உள்ள நேர்காணலாக வந்து நியாயமான முறையில் நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இந்த நேர்காணல்லையும் வந்து ஆசிரியர்களை வஞ்சிக்கிறது. அதிகமான பெண் ஆசிரியர்கள் தான் வந்து இதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து பயணமாகி இங்கே காலையிலேருந்து 8:30 மணிக்கு வந்து காத்து கிடக்கிறார்கள் கால் கடுக்க. ஆனால் அந்த ஆசிரியர்களை, பெண் ஆசிரியர்களை, முக்கியமாக பெண்களுக்கான அரசு அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு பெண் ஆசிரியர்கள் அதிகமாக வஞ்சிக்கிறது. இதனால மாணவர்களுடைய கல்வியுமே வந்து பாதிக்கப்படுது. நல்ல ஆசிரியர்கள் நல்ல இடத்துக்கு வந்து போக முடியறதில்லை. அதனால இதை கருத்தில் கொண்டு தமிழக அரசானது இந்த அநியாயமான முறையில் நடக்கக்கூடிய இந்த நேர்காணலை தடுத்து நிறுத்த வேண்டும். அதில் உரியவர்களுக்கு, அதில் தகுதியானவர்களுக்கு, எலிஜிபிளாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த இடத்தை காட்ட வேண்டும் என்று ஆசிரியருடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதை தமிழக அரசு, கல்வித்துறை நிச்சயமாக கருத்தில் கொள்ள வேண்டும். தமிழக அரசு மீண்டும் மீண்டும் ஆசிரியர்களை வஞ்சிக்கக்கூடிய, ஆசிரியர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய, கொடுமை இழைக்கக்கூடிய இந்த போக்கை கைவிட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
அதுக்காண்டி இப்போ என்ன பண்ணுறீங்க?
அதுக்காக இப்போ வந்து நிறுத்த சொல்லி இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கவுன்சிலிங்கை நிப்பாட்ட, நேர்காணலை நிப்பாட்டணும்னு சொல்கிறோம்.
அதிகாரத்தில் இருக்கிறவங்க பணம் வாங்கிக்கிட்டு நிறைய போஸ்டிங் இப்போ நம்ம கண் முன்னாடியே நிறைய போஸ்டிங் வந்திருக்கு. உள் மாவட்டத்துக்குள்ளே, அதுவும் முக்கியமான சிட்டிக்குள்ளே வந்து எங்கேருந்தோ கூச்சி வந்துடுறாங்க. நாங்கள் மாவட்டத்தில் அவுட் 10 வருஷமாக 15 வருஷமாக வெளியே இருக்கோம்.
10 வருஷமாக 15 வருஷமாக ஒரே இடத்துல
இன்னும் உள்ளே ஒரு கவுன்சில் கூட இன்னும் வர முடியல. 2017 அப்பாயின்மெண்ட் ஆகி இன்னும் ஒரு ஸ்கூலு கூட எடுக்க முடியாத சூழ்நிலையில் தான் நான் இருக்கிறேன். இந்த வட்டம் சீனியரில் 2வது இடத்துல இருக்கேன். அந்த ஸ்கூலை தருகுலத்து ஸ்கூலை அவங்க எடுக்கலாமல் இருந்தேன். காலையில் 8:30 மணிக்கெலாம் அங்கே வந்துட்டேன். ஒரு 9 மணிக்கு கையெழுத்து போட்டேன். அப்போ அந்த ஸ்கூல் பேர் இருந்தது. 9:30க்கு அப்புறம் நான் கையெழுத்து போட்டோம்னா அங்கிட்டு போயிட்டு வந்தோம். பார்க்கவும் அந்த ஸ்கூல் பேர் இல்லை. தருகுலம் என்பது காலி பணியிடமாக இப்போ இல்லை. அதுக்கு பதிலாக வேறு பள்ளி காலி பணியிடமாக இருக்குது. இது சந்தித்து உடனடியாக முதன்மை கல்வியாளர்களிடம் நமக்கு எங்கள் கருத்துக்களை தெரிவித்தோம். அவர்கள் நீதிமன்றம் உத்தரவுன்றார்கள். நாங்கள் அதற்கு ஆதாரங்களை கேட்டோம். அல்ல, வாய்மொழி உத்தரவு தான் எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னாங்க. இது சார், இது எப்படி சார் இது முறையான பதில் இல்லை, இது வந்து முறையும் கிடையாது.
முறையான பதிலே இல்லை.
இதுக்கு நீங்கள் அப்படியே அவங்க கோர்ட்டுக்கு போனால் கூட நீங்கள் நிச்சயம் அதுக்கு மறுப்பு தெரிவித்திருக்குன்னு நாங்கள் சொன்னோம். ஆனால் அவங்க அமைதியாக இருக்கிறார்கள். இதுக்கு எங்களுக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அதனால் இந்த இந்த கலந்தாய்வை தற்காலிகமாக நிறுத்திவிட்டு சரியான முறையில் நேர்மையாக நடத்திட வேண்டும். யாருக்கும் எந்த பாரபட்சம் இல்லாமல் நியாயமான முறையில் நடத்தி ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை காட்டும்படி தமிழக முதல்வரை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.